ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் குழம்பு. பச்சை பயிர் வந்து எங்கள் அம்மா ரெடியாக வறுத்து என்கிட்ட முறத்தில் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. தோலெல்லாம் எடுத்துருன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு தக்காளி ஒன்று தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு குட்டி குட்டி தக்காளி பொறிக்க போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், அவங்க வரத்துக்குள்ளே வெங்காயம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு. எங்கள் அம்மா சாப்பாடு செஞ்சிட்டாங்க. சாப்பாடு செஞ்சு அந்த அடுப்பில் வந்து இந்த பச்சை பயிர் வேகிறதுக்கு தண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒரே புகையான புகை. அம்மா எவ்வளோ தக்காளி பறிச்சுட்டேன்டியா? இங்கே ஏ என்ன இத்தலூண்டு இங்கே அது கொட்டு.
மரம் எடுத்த
இரு, இது வார இது பண்ணணுமே தக்காளி இது வர இரு, அந்த தோல் எடுக்கணும்.
இது போடு, இது போடு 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 கழுவலாம்.
இரு, அது எடுத்து அப்புறமா இந்த தக்காளி காட்டு. இங்கே பாருங்க, நாங்கள் பச்சை பயிர் வந்து இந்த அம்மிக்கல்லில் போட்டு தான் என்ன பண்ணியிருக்கோம், உடச்சிருக்கோமா. எப்பயுமே நாங்கள் அந்த தோல் எடுத்துட்டு தான் குழம்பு செய்வோம். நீங்களாம் எப்படி செய்வீங்கன்ட்டு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணிடுங்க, கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்க அம்மா க்ளீன் பண்ணுறதுக்காக நான் தக்காளி காட்டுறதுக்கு முன்ன போய் அடுப்பு ஊதி விட்டு வந்துடலாம். ஒரே புகையான புகை. இருமா ஒரே நிமிஷம், அந்த செடியை பிடுங்கிட்டு வருதே.
எத்தா கூட எங்கே பிடிக்காலும் படத்து இந்த நிலத்துல ஆனால் படந்துக்கிட்டு இதால போய் போயிருக்கு. அது அப்படியே இருக்குது.
என்னம்மா இத்துலூண்டு
நல்லா இருக்கு குழம்பு.
கோழி குண்டு சைஸில் இருக்குது. ஆ அடுப்பு எரியுது பாருங்க. வெறும் தண்ணி மட்டும் எங்கள் அம்மா வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இப்போ இது வந்து நம்ம வந்து இதில் வந்து பச்சை பயிறு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு உங்களுக்கு நான் தக்காளி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சைஸில் இருக்குன்ட்டு. அம்மா இடிச்சுட்டேன் உன்னால தான். அம்மா அதை நல்லா க்ளீன் பண்ணு. இரு இரு, இப்பயே பாடாது. இரு இரு இரு, நான் சொல்லும் போது தான் போடணும். அதில் தான் ட்விஸ்டே இருக்குது. வெங்காயம் இதெல்லாம் போட்டாச்சு. நீ வெய், நான் போட்டுக்கிறேன். இல்லைனா ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாம். ஒரு ஒரு தக்காளியும் அப்படியே வாயில போட்டு சாப்பிட்லான்னு தோணுது எனக்கு. அம்மா 4 வரமிளகாய் போதுமா? பாருங்க, 4 வரமிளகா போட்டுக்கலாம். அடுத்தது வந்து இந்த பச்சை பயிறு நல்லா க்ளீன் பண்ணி அதுலேயே போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு அரை சொம்பு தண்ணி. வந்தம்மா போடுமா பச்சை பயிறு. இங்கே பாருங்க, எங்கள் அம்மா பச்சை பயிறு போடுறாங்க. பச்சை பயிறு போட்டாங்க. பாருங்க, இதில் வந்து கல் இருக்குதா என்னான்ட்டு தண்ணியை வடிகட்டி தான் போடணும். என்னம்மா அதுக்குள்ளே எடுத்து போட்டியா தக்காளியை? நீ போட்டா என்ன? எந்த இடத்துல செடி இருக்க?
அந்த நிலத்துல போல அந்த வீட்டுக்கிட்ட,
அந்த வீட்டுக்கிட்ட. ஹே, இந்த கோழியை பாருங்க, செடி நட்டு வச்சு இந்த கோழி தொல்லை தாங்க முடியல.
மேலே அந்த வீட்டுக்கிட்ட நிலம் இருக்குதுல்ல, இந்த
1 கிலோ தக்காளி வரும்னு சொன்னாங்க, இவ்வளோ தக்காளி தான் வந்திருக்கு.
ஒரு
தக்காளி என் கையில தான் காட்டி எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் வீட்லேயாவது இந்த மாதிரி தக்காளி இருக்குதான்னு தயவு செஞ்சு சொல்லிடுங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய தக்காளின்னு. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு தக்காளி. அந்த வீட்டில் செடி வந்திருக்கு. அது பிடுங்கிட்டு வந்திருந்தா கூட வச்சிருக்கலாம். சின்ன சின்ன செடி, வேற எதுவும் இல்லை.
ஏன் பெருசாக இருக்குது, அப்படியே படந்துக்கிட்டு எல்லாம் பழுத்து போயிடுச்சு, அதெல்லாம் இனிமேட்டு வராது.
இங்கே பாருங்க எவ்வளோ
அப்புறம் அது பொறுக்காது, அப்படியே ஒரு கவரில் அப்படியே எடுத்து வைங்க, அழுகி போயிடும்.
அப்படியே போட்டா.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் காலையில் போட்டுக்கலாம் குழம்புக்கு கூடாத.
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய தக்காளின்னு, அழகா இருக்கு. யார் வீட்லேயாவது இந்த மாதிரி தக்காளி இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கும் தெரிஞ்சுக்க முடியும். எங்கள் வீட்லேயும் இருக்குது இந்த மாதிரி செடி. நாங்கள் இந்த வாங்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே எங்கள் தாத்தா வந்துட்டு தக்காளி இருக்குது, செடியில் வந்திருக்கு, வந்து பொறிச்சிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. எங்கள் அம்மா போய் பொறிச்சிட்டு வந்துட்டாங்க. இது கவரில் போட்டு வைக்கட்டுமா? இது ஒரு கவரில் போட்டு வச்சா நல்லா பழுத்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. பழுத்தது தான், பச்சைதான் கொஞ்சமாக இருந்தால் கூட தக்காளி மாதிரி, அந்த தக்காளி மாதிரியே இருக்கு. இதுக்கு ஒரு நம்ம கவர் ஒன்று தேடி எடுத்து கவர் தண்ணி தெளித்து கவர் எங்கம்மா இருக்குது? இங்கே ஒரு கவர் இருக்குது. ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க ஏதாவது கீரை, கருவேப்பிலை, இந்த மாதிரி தக்காளி அதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கவரில் வந்து தண்ணி தெளித்து அதை எடுத்து நல்லா கட்டி வச்சுருங்க, கெட்டு போகாது. பாருங்க, இந்த மாதிரி தண்ணி தெளித்து வச்சுட்டேன்னா இந்த இதை வந்து இந்த தக்காளியை வந்து இந்த கவரில் போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான், கவரில் போட்டாச்சு. இதை வந்து நல்லா கட்டி வச்சுருங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஃப்ரிட்ஜ் இல்லாதீங்க எந்த காயும் சரி, காய் அன்னன்னைக்கே செஞ்சுருங்க. இந்த மாதிரி தக்காளி, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கவரில் தண்ணி தெளித்து பாருங்கள். கவர் சத்தத்தை கேட்டதுமே வந்துட்டான். இந்த மாதிரி தண்ணி தெளித்து வச்சுருங்க, கெட்டும் போகாது, உங்களுக்கு நல்லா இருக்கும். அழகி இந்தாண்ட வா, ஹாய் பொறாம பிடிச்சவனே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த மாதிரி தக்காளி எங்கெங்கே இருக்குதுன்ட்டு கமெண்டில் சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே பாய்.